தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் அன்பு சகோதர சகோதரிகள், என் குழந்தைகளுக்கு ஆனந்தமாக இந்த வாரம் வரம் பெறப்போகக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வரம் பெறுவதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்துல நம்ம ஒரு சில காலங்கள் வரத்தை பெற முடியல தவிக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு வரத்தை கண்டிப்பாக இறைவன் கொடுக்க தயாராக இருக்கிறான். நம்ம மனசுல உதிக்கிற எல்லா எண்ணங்களுமே நடக்கிற எண்ணங்களை தான் நம்ம மனசு முதல்ல உதிக்கும். ஒரு விஷயம் நடக்க போதா அதை மட்டும்தான் நம்மளால நினைக்க முடியும். இப்போ பெரிய கோடீஸ்வரர் இருக்கார். அந்த கோடீஸ்வரர் வந்து நான் வந்து ஒரு ஒரு டன்ல ஏசி வாங்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டார் இல்லையா? அதே ரொம்ப கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்கும் நாம வந்து ரெண்டரை டன்ல ஏசி வாங்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டோம். அப்ப அவங்கவுங்களுக்கு நடக்கிற யோசிக்கக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு நடக்கக்கூடியது தான் யோசிக்கிறோமே தவிர அதை தாண்டி யோசிக்கிற சக்தி நம்மள்ட்ட இல்லை. ஆனா அதையே ஏன் நடக்க மாட்டேங்குது எனக்கு, நான் யோசிக்கிறது சிம்பிள் தான் சார், ஆனா அதுவே ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகளை சரியான நேரத்துல நம்ம ஆரம்பிக்கிறது இல்லை. சரியான நேரத்துல அந்த முயற்சி ஆரம்பிக்கணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கண்டிப்பா நம்ம மனசுல உதிச்சது நடந்தே தீரும். இந்த நம்பிக்கையோட இந்த வார ராசி பலனுக்குள்ள போயிடலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் நாலாம் தேதி வரை, சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ராசிகள்ல எந்த ராசிக்கு வரம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். விசுவாவசு வருஷத்துல சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அஸ்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திர நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். மே மாதம் இரண்டாம் தேதி சித்திரை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். அதே மாதிரி மே மாதம் மூன்றாம் தேதி சித்திரை இருபது சனிக்கிழமை கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மே நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். ஆக வரக்கூடிய வாரத்திலே இந்த அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம காலத்துல நாம நான் மேற் சொன்ன நட்சத்திரக்காரர்கள் உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயம், வைணவ ஆலயத்துல தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்து அன்றைய தினத்தை ஆரம்பித்தால் அன்றைய தினமும் நமக்கு நன்மையான தினமாக நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த வாரத்தில் கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அக்ஷய திருத்தியை வருது, கிருத்திகை வருது, அது மட்டும் இல்லாம அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அப்ப இதுல முதல்ல கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை வருது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சித்திரை பதினாறு செவ்வாய்க்கிழமை கிருத்திகை. அன்றைய தினம் முருகபெருமானுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. முருகபெருமான் நிச்சயமாக முருகனை வேண்டுவோருக்கு, முருகனை நம்புவோருக்கு, முருகா முருகா என்று சொல்பவர்களுக்கு நிச்சயம் நன்மைகளை நடத்தி கொடுப்பார். ஒரு பானகம் நைவேத்தியம் பண்ணுங்க முருகனுக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த பானகத்துல எல்லாமே முருகன் கொடுப்பார். அது ஒண்ணுக்கே அவர் குளிர்ந்துருவார். இன்றைய கிருத்திகை விரதத்தை எடுங்க, நிச்சயம் சிறப்பாக இருப்பீங்க. அக்ஷய திருத்தியை, ஏற்கனவே அக்ஷய திருதியை பத்தி ஒரு விளக்கமான வீடியோவை நான் கொடுத்திருக்கிறேன். அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு வங்கி கணக்கு, போஸ்ட் ஆபீஸ்ல கணக்கு கண்டிப்பா ஆரம்பிக்கும். அஞ்சலகத்தை எல்லாம் நாம மறந்துட்டோம். அதனால போஸ்ட் ஆபீஸ்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, உண்டியல்ல பணம் சேர்க்கிறது, அதுக்கு அடுத்தபடியாக வீட்டுக்கான பொருட்களை வாங்குறது, அதுக்கு அடுத்தது நகை வாங்குறது. இது மாதிரி கண்டிப்பா அட்சய திருதி அன்னைக்கு அன்றைய நாள் சாயரட்ச ஆறரை மணி வரைக்கும் நீங்க எது வேணாலும் வாங்கலாம். வாங்கும்பொழுது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். அட்சயம் நிறைய நமக்கு அதிகமாக பொருட்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தோடைய எண்டு வீக்கெண்டில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அக்னி நட்சத்திரத்தை பற்றி ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். இந்த அக்னி நட்சத்திரம் இந்த வாரம் இந்த காலகட்டத்தில் ஆரம்பமாகுது. அதாவது மே மாதம் நான்காம் தேதி. ஆனால் அதனால அந்த அக்னி நட்சத்திர காலத்தில் எல்லாரும் மிகவும் கவனமாக இருக்கணும். உடல் நலங்கள்ல கவனமாக இருங்க. வெப்பத்தோடைய காரணம் நமக்கு மிகப்பெரிய சில சிரமத்தை கொடுக்கும். ஆனாலும் கடவுள் அந்த அக்னி நட்சத்திர காலத்திலே ஒரு நாலு நாள் மழையை கொண்டு வந்துடுவார். அதனால அதெல்லாம் நம்புங்க. இறை வழிபாடு அதிகப்படுத்துங்க. சிவாலயத்துல சிவனுக்கு வில்வ அர்ச்சனை, வில்வ சுவாமிக்கு அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் அம்பாளுக்கு, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க எல்லாரும் ஆயில் பாத் எடுத்துங்க, ரொம்ப சிறப்பா இருங்க, சேஃபா இருங்க. அக்னி நட்சத்திரத்தை நம்ம எக்காரணம் கொண்டு உடல் நலங்கள்லேருந்து நாம வந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வருவோம். நல்லதே நடக்கும். இந்த வாரம் எப்படி அப்படிங்கிறத பத்தி உள்ள போகலாம். மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் சொந்த உச்சம் பெற்ற வீட்டிலே உட்காருகிறார். உங்க வீட்டு தான் உச்சம் பெற்ற வீடு சூரியனுக்கு.
அதனால இந்த காலகட்டத்துல மேஷராசிக்காரர்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். மிக மிகப்பெரிய ஜாம்பவான்களோட ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடத்தணும்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்க ஓனரோட நீங்க பேசணும், இல்ல உங்களுக்கு மேல இருக்க அதிகாரிகளோட பேசணும்னா தாராளமா பேசலாம். அரசாங்க காரியங்கள்ல முழு வெற்றி பெற முடியும். பெரிய மனிதர்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஏன் நாம பெரிய மனிதரா வருவதற்கு நல்ல ஒரு காலத்தை இந்த வாரம் நமக்கு கொடுக்கும். நம்ம எடுக்கிற விஷயங்கள்ல சிறப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம சரியா பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியிலிருந்து புதனும் சேர்ந்துறார். அரசாங்க காரியங்கள் வெற்றி எப்படியோ அதே மாதிரி அரசியல்வாதிகளோட தொடர்புகள், அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஒன்னாம் தேதியிலிருந்து, மே ஒண்ணுல இருந்து. அப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஐபி அந்தஸ்தை mesham பெற முடியும். நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பண வரவுகள்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் மேஷத்திற்கு நிச்சயம் உண்டு. மேஷராசிக்காரர்கள் பழம் பழம் வந்து ஒரு பழத்தை வாங்கி சுவாமிக்கு நிவேதியம், ஏதாவது ஒரு பழம் தினசரி ஒரு பழம் வச்சு நிவேதியம் பண்ணும். அதுல முடிஞ்சதுன்னா மாங்கனி கிடைச்சதுன்னா மாங்கனி, இல்லை வாழைப்பழம். ஏன்னா ஒரு பழம் நிவேதியம் பண்ணும்போது மேஷத்திற்கு நமக்கு பண மழை ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பழ நிவேதியம் அவசியம் செய்யுங்க. பஞ்சாமிரதம்னு சொல்லுவாங்க, பஞ்சாமிரத அபிஷேகம் முருகனுக்கு செய்யுங்க மேஷராசிக்காரர்கள். இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல திருப்தியாக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான வாரம், மகிழ்ச்சிக்கு குறைவு ஏதும் கிடையாது. ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை உடல் சம்பந்தப்பட்ட வெப்பங்கள், உடல் வெப்பங்கள் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் படுத்தும். கண் எரிச்சல், கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம். சில பேருக்கு காலில் பித்த வெடிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி காலில் எங்கேயும் இடிபட்டுக்காதீங்க. இந்த வாரத்துல ஏதாவது ரிஷபராசிக்காரர்கள் காலில் இடிச்சுக்கிறது, பித்த வெடிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம் வராம பார்த்துங்க. சில பேருக்கு ரேஷஸ்லாம் ஏற்படும். ஏதாவது உடம்புல ஒத்துக்காம போறது, அலர்ஜி, வேர்வையின் கால காரணமாக கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. அதுவும் முக்கியமாக இளநீர் அபிஷேகம் சிவனுக்கு செய்ய இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட தட்ப வெப்ப நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிதுன ராசி, முன்னேற்றங்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாரம். புதுசா ஒரு சில விஷயங்களை சந்தோஷமா செய்யக்கூடிய வாரம். மகிழ்ச்சியாக சில கணக்கு வழக்குகளை ஆரம்பிப்பீங்க. புதுசா ஏதாவது ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, உங்க பேர்ல வந்து ஒரு சொத்து வாங்குறதுக்காக ஐடியா பண்றது, பேங்க் சம்பந்தமா வங்கிகள்ல போயிட்டு நீங்க ஒரு பணம் சம்பந்தமா லோன் சம்பந்தமா இறங்குனீங்கன்னா அது சக்சஸ் ஆகிறது. இதெல்லாம் இந்த வாரத்துல மிதுனத்திற்கு நடக்கும். வீட்டுல சில பொருட்களை புதுசா வாங்கணும்னு purchasing mood, full and full purchasing மூட்ல இறங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சின்ன சின்ன பொருட்கள், அழகழகான பொருட்கள். பெண்கள் பார்த்தீங்கன்னா கிச்சன் சம்பந்தமான பொருட்கள் வாங்குறது, பெட்ரூம் சம்பந்தமான பொருட்கள் வாங்குறதுக்கெல்லாம் ஆசைப்படுவீங்க. நிறைய அநேகமா இந்த வாரத்துல மிதுன ராசிக்காரர்கள் இந்த அமேசான்லாம் நிறைய ஆர்டர் பண்ண போறீங்க. என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்க. பாருங்க, உங்க வீட்டுக்கு டெய்லி ஒருத்தவங்க வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டெலிவரி பாய் டெய்லி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்கள், மனசுக்கு திருப்தியான விஷயங்கள், குட்டி குட்டி பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்துல நிச்சயம் நடக்க போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. நாராயண மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்கும். கடகராசிக்காரர்கள் பொறுமை அவசியம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்க பொறுமைக்கு தான் மூலதனம். நிறைய செலவு பண்றீங்க, செலவு எப்படியாவது கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. அதே மாதிரி எப்படியும் மற்றவங்களுக்கு மத்தியில ஒரு நல்ல பேர் எடுக்கணுங்கிற உங்களுடைய ஆசை நல்ல ஆசைதான். ஆனா அதுக்காக நிறைய வார்த்தைகளை விடுறதும் கோபப்படுறதும் எந்த விதத்துல நியாயம்? அதனால கோபங்களை இந்த வாரத்துல குறைச்சிக்கிங்க. நிறைய செலவுகளை அதிகரிக்கிறது, அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை கடகராசிக்கு புது மனிதர்கள் சந்திப்பு கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷா பல ஐடியாக்கள் உங்களுக்கு செய்ய போறீங்க. மகிழ்ச்சியான சம்பவங்கள், மினி அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு சம்பந்தமான சந்தோஷங்கள், நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. புதிய வகை உணவுகள், நிறைய ஆடம்பர விஷயங்கள்ல இறங்குறது, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய செலவு பண்றது, இதெல்லாம் கடகத்துக்கு இனிமையான வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. துர்கா பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க. ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட போறீங்க. அதே மாதிரி இனிப்பு ஐட்டத்துல நிறைய திக்கு முக்காட போறீங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆக போகுது. எதுக்காகவாவது நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு இந்த ஒரு கையெழுத்து வேணும், இந்த அதிகாரியை பார்க்கணும், இந்த விஷயம் மட்டும் எனக்கு நிற்க நடக்க மாட்டேங்குது, ஒரு ரிஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது அப்படிலாம் நினைச்சீங்கன்னா அரசாங்க காரியங்கள்ல திடு திடுன்னு உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய மனுஷங்களை சந்திக்கணும்னு ஏதாவது பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பிளானிங் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும். வெகுஜன மக்களுடைய அபிமானங்களை பெறக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்துல பணம் புழக்க வழக்கங்கள் நல்லா இருக்குங்க. கேட்கிற இடத்துல பணங்கள் கிடைக்கும். திருப்தியாக உங்களுடைய வாழ்க்கை இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை அதிகம் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க உதவி செய்யறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லைஃப்ல காலையில கண்ணாடியில ஒரு சிவன் முகத்தை பாருங்க. அதாவது சிவபெருமான கண்ணாடியில பார்க்கணுங்க. சிவன் உங்க வீட்டுல விக்கிரகம் இருக்கும் இல்லைங்களா, அந்த விக்கிரகத்தை கண்ணாடி மூலமா பார்த்துட்டு இந்த நாளை ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாள்லையும் ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் கொடுப்பாருங்க. நல்லதே நடக்கும். kanni raasi. kanni ராசியை பொறுத்தவரை இந்த பண விஷயங்கள்ல கொஞ்சம் நெருக்கடிங்க. சில வார்த்தைகளை கொடுத்துட்டோமேன்னு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம். திடீர் வெளியூர் பயணங்களால கொஞ்சம் திக்கு முக்காட வேண்டிய சூழ்நிலைகள். ஆனாலும் பாராட்டுகளுக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. சில பேருக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக கொஞ்சம் அலைச்சல் இந்த வாரத்துல ஏற்படும். ஆனா எப்படியோ காப்பாத்திடுவீங்க, பயப்படாதீங்க. அதே மாதிரி இந்த வாரத்துல பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் நிறைய கிடைக்குங்க. சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ல உங்களுடைய பேர் அடிபடுங்க. நல்ல விஷயமா, நல்ல பேர், அதாவது இது மாதிரி இவரால தான் முடியும் அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க. மனசு வெளிப்படையா சில பேர் பாராட்ட மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள கண்டிப்பா நீங்க எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிச்சிருவீங்க. பள்ளிக்கூட சம்பந்தமா, கல்வி சம்பந்தமா கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியது நேரம் இந்த நேரம். இந்த காலகட்டத்துல புதிய தெம்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்ய. புதிய தெம்பு கன்னிராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாரம். சேமிப்புகளை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டிய நேரம். கொஞ்சம் ஒரு பயம், சின்னதா பயம் ஒண்ணு இந்த வாரத்துல வரும். எப்படி நம்ம சரியா தான் இருக்கோமா, நம்ம லைஃப்ல ஏதாவது மறந்துட்டோமா, கரெக்டாக தான் கணக்கு போடுறோமா அப்படின்னு உங்களையே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய வாரம். பயப்படாதீங்க, நீங்க கரெக்டாக தான் போயிட்டு இருக்கீங்க. ஆனாலும் ஒரே குழப்பம் நிறைய இருந்தது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் மறதி அதிகமா போயிட்டுங்க. இப்ப மறதியை குறைக்கிறதுக்கு ஏதாவது மெடிடேஷன் பண்ணுங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், மெடிடேஷன்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. பிள்ளையாருடைய விநாயகர் அகவல் படிங்க. துளாராசிக்காரர்கள் விநாயகர் அகவல் தொடர்ந்து படிங்களேன், ஒரு நல்ல மெடிடேஷன் பண்ணிடுவீங்க, அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். மனசு ரொம்ப திடமா இருக்கும், ஞாபக சக்தி அதிகமாகும், நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விருச்சக ராசி, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். உங்களுடைய வாழ்க்கையில புதிய ஜவுளி ரகங்கள் ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு, ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. பிடிச்சவர்களுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்க. அதுல ஒரு சந்தோஷங்க, அலாதி பிரியம். ஆனா கொஞ்சம் மனசுல பணம் போகுதேன்னு கொஞ்சம் எண்ணமும் இந்த வாரத்துல வருங்க. பணம் போகுதேனாலும் அவங்க சிரிக்கிறாங்கல்ல, சந்தோஷமாகறாங்கல்ல, அதை நினைச்சு நமக்கு ஒரு நிம்மதி. கண்டிப்பா பார்ட்டியில அட்டன் பண்ண போறீங்க. யாருக்காவது பார்ட்டி கொடுக்கறதுக்கு, நீங்க பார்ட்டிக்கு போறதுக்கு நல்ல வாய்ப்பு விருச்சிக ராசிக்கு உண்டுங்க. விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். இந்த வாரம் நிறைய இரவு பயணங்கள், இரவுல ஃபுட்டு சாப்பிட்றது, இரவுல வெளியில போயிட்டு வர்றது, இது மாதிரி ஜாலியா இருக்கிறதுலாம் இந்த வாரத்துல நிறைய நடக்க போகுதுங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள், ஆர்வமாக இசையில பிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு இசை சந்தோஷமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்க போகுது. முருகனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்க போகுதுங்க. தனுசு ராசி, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை வெளியூர் பயணங்கள் அனுகூலமாகும். மகத்தான மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சின்னதா நீங்களே ஒரு பிளான் போட்டு இனிமே வாழணும்னு ஆசைப்படுவீங்க. டெய்லி உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷீட் ரெடி பண்ணிப்பீங்க. நான் இதெல்லாம் நான் யோசிச்சு செய்கிறேன் அப்படின்னு உங்களுக்காக ஒரு ஒர்க் ஷீட் பண்ணிக்க போறீங்க. அதனால பிளானிங் பண்ணி உங்களுக்காக ஒரு பிள்ளையார் சொல்லி போடுன்னு சொல்றது இல்லைங்களா, அது மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டு வாழக்கூடிய காலம் ஆரம்பமாகுது. நகையெல்லாம் சேரப்போகுதுங்க. பொண்ணு பொருள் புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். உங்க திறமை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை குரு வழிபாடு அதிகமா செய்யுங்க. தனுசு ராசிக்கு கடன் அடைப்பதற்கு சிறப்பு வழி கிடைக்குங்க. நல்லதே நடக்கும். மகர ராசி, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கிட்ட நெருக்கடிகள் விலகுவீங்க. சில பேரை பத்தி சில விஷயங்களை புரிஞ்சுப்பீங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் சொல்லும்ல, அவங்கள்ட்ட இருந்த வில்லங்கங்கள் விலகும். அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். தாய் தந்தையருக்கு ஒரு சிறப்பான யோகம் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்களுக்கு பணம் திருப்தி தரும். பணத்தினால சில முன்னேற்றம், நம்ம எதிர்பார்த்த பண வரவுகள் நம்ம கைக்கு வந்து சேருங்க. முருகபெருமானை வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் முதன்மையாக இருப்பீங்க. கும்பராசி, கும்பராசியை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். புதிய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். பயணங்களில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்படி ஒரு பயணம் போறேன்ப்பா, இது மாதிரிலாம் எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஜாலி ட்ரிப்பெல்லாம் போறதுக்கு சான்சஸ் உண்டுங்க. வெயில்ல கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும் கும்பராசிக்காரர்கள். அதனால வெயில் பகுதிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. இந்த தர்பூசணி இது மாதிரிலாம் நிறைய சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழ ஜூஸ்லாம் நிறைய சாப்பிடுங்க. இந்த தண்ணீர் சத்துக்காக அதிகமாக நீங்க இந்த திரவ பொருட்களை எடுத்துக்க வேண்டியது அவசியம் கும்பராசிக்காரர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை மகமாயி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசிக்கு பொன்னும் பொருளும் கிடைக்கக்கூடிய நேரம், புதிய வியூகம் வகுக்கக்கூடிய நேரம், பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம், பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிச்சயமான ஒரு மனிதரால் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் ஒரு விடை தேடிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா, அது இந்த மனுஷனால கிடைக்குதே பரவாயில்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல மனிதருடைய பரிச்சயமான மனிதர் அவரால் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. மறந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரப்போகுதுங்க. மீனராசிக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். முருகனை வழிபாடு செய்யுங்க. ஆக இந்த வாரத்தை பொறுத்தவரை பன்னெண்டு ராசிகள்ல எல்லா ராசிகளுக்கும் வரம் கிடைக்கக்கூடிய ராசிகள் தான். அதுல ரொம்ப முக்கியமா நம்ம வரத்தை எப்படி கேட்கணும் அப்படின்னா சுவாமி கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை செய்யறதுனால வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன்.